கன்னியாகுமரி கடலிலிருந்து சூரியன் உதைக்கும். கன்னியாகுமரி கடலிலிருந்து சூரியன் உதிக்கும். இன்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கடலில் நம் முதல்வர் சூரியனாய் உதிக்கின்றார். வாயால் வடை சுட்டு விற்பதற்கு நம் முதல்வர் இங்கு வரவில்லை. வாயால் வடை சுட்டு விற்பதற்கு நம் முதல்வர் இங்கு வரவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றி சாதித்து காட்டி களத்திலே வந்து நிற்கின்றார் நம் முதல்வர். வெளிநாட்டில் சுற்றி கொண்டிருந்த ஒருவர் இன்றைக்கு தமிழ்நாட்டையே சுற்றி வருகிறார். நூறு முறை வந்தாலும் ஒன்றும் கிடைக்காது. சூரியன் சூட்டில் உங்கள் தாமரையும் கருகும் இலையும் கருகும் என்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. வடசென்னை மற்றும் Tiruvallur ஆகிய நாடாளுமன்ற வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சுதர்சனம் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய ஆர் டி சேகர் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் நாசர் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் சந்திரன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Tiruvallur மாவட்ட கழக பொறுப்பாளர் கிரிராஜன் அவர்களே, உதயசூரியன் மீண்டும் தகத்தகாயமாக ஒலிக்கும் என்பதற்கு ஈடாக தேர்தல் பரப்புரையிலே ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய kalanidhi veeraswamy அவர்களே, அன்பிற்கினிய Tiruvallur மாவட்டத்தினுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய sasikanth senthil அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் அன்பிற்கினிய டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்களே, அன்பிற்கினிய வாரிய தலைவர்களே, முன்னாள் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களே, கழக முன்னணியினரே, உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று, அடுத்தபடியாக Tiruvallur நாடாளுமன்ற வேட்பாளர் sasikanth senthil அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி தலைவர் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, எல்லா கழகத்தின் நிர்வாகிகளே, தலைவர்களே, நான் சேரிருக்கும் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்களே, நிர்வாகிகளே, எல்லோருக்கும் வணக்கம். நேரத்தின் அருமை கருதி எல்லோரையும் விழித்ததாக தாங்கள் கருத வேண்டும். எனக்கு இந்த மேடை புதுசு, மேடை தமிழும் அவ்வளோ வராது, அதனால் நான் வழக்கு தமிழ்லே பேசுகிறேன். நான் இங்கே நிற்பது ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அதோடைய முக்கியத்துவம் இருக்கு. இந்த தேசத்தில் இது தேர்தல், இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வந்து தேர்தல் அல்ல, இது ஒரு அரசியல் தேர்தல் அல்ல, இது ஒரு சித்தாந்த போர். தலைவர் தளபதி சொன்ன மாதிரி இது ஒரு அரசியல் தேர்தலையும் தாண்டி ஒரு சித்தாந்த போர். அந்த சித்தாந்த போரில் இங்கே எல்லோ எல்லோரும் நாம் எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும். நான் வந்து ஒரு சமூக நீதியின் ஒரு திராவிடியன் மாடலின் ஒரு ப்ராடக்ட் தான் நான். அதனால எனக்கு இங்கிருந்து பேசுறதுல கூடுதல் சந்தோஷமும் கூட. என்னை மாதிரி பலர் இங்க இருக்காங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிற எழுபது எண்பது சதவீதம் இந்த நம்மளுடைய தமிழகத்தின் ஒரு அரசியலின் ஒரு வெளிப்பாடு தான் நாங்கள். அதனால நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு நிறைய இடத்துல வேலை செய்கிறேன். இப்போ நடக்கிற ஒரு தேசிய தேர்தலில் கூட அந்த வார் ரூம் நான் ஒரு என்னுடைய பங்கு அங்கே இருக்கு. வெளியே போகும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, தமிழகத்திலிருந்து நான் வர்றது தான். ஏன்னா இந்த என்டையர் சித்தாந்த போர்ல முன்னாடி நிற்கிறது தமிழகம். அதனால கூடுதல் பெருமை இந்த போரில் இந்த மேடையில் நின்று இந்த வீரர்களோடு நானும் ஒரு ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு பாத்திரம் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் ஒரு பெரிய ஒரு சித்தாந்த தேர்தல் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதில் இந்த வரலாற்றில் தமிழகத்தின் பங்கு பெரிய பங்கா இருக்கும். இது கோயம்புத்தூர்ல நடந்த அந்த ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தின் ஒரு வெளிப்பாடு இப்போ வந்து இந்தியா முழுக்க அது ஒரு சொன்ன மாதிரி ஒரு பெரிய சூறாவளியாக பரவி கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரமே அதோடைய எல்லா வெளிப்பாடுகளும் வரும். அதனால என்னுடைய பணிவாண்ட வேண்டுகோள் எல்லோருக்கும், வர பத்தொன்பதாம் தேதி இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கு நமக்கு இருக்கு, வாக்களிக்கும் பங்கு. அது நான் மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து இந்த சித்தாந்த போரை ஒரு பெரிய வெற்றி போராக நாம்